Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் தக்காளி இல்லாமல் டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய கார சட்னி எப்படி செய்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி நமக்கு வெந்து வர்ற நேரத்தில் இந்த சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறம் அஞ்சு அளவுக்கு பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. பூண்டு பல் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நாலு வர மிளகாய் எடுத்திருக்கேங்க. இந்த மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ உளுந்து, பூண்டு, வரமிளகாய் எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் மாறணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கார சட்னிக்கு நம்ம கடைசியாக கருவேப்பிலை சேர்க்கும் போது மணமும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம், வரமிளகா, பூண்டு, புளி எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துருந்தேங்க. இப்போ கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துட்டு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்ச சட்னியை நான் பவுலில் மாற்றிருக்கேங்க. ஜாரில் அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அரைச்ச சட்னியோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்தி சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கார சட்னி. அஞ்சு நிமிஷமே ரொம்ப அதிகங்க. இந்த கார சட்னி செய்ய டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னி ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரை கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.